ஹை ஃப்ரெண்ட்ஸ், டீ கடையில் வடை சுடுறாங்களோ இல்லையோ, ஆனால் விஜயோட ஒவ்வொரு படத்துக்கு வந்து வடை சுட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அத்தனை கோடி வியாபாரமாச்சு, இத்தனை கோடி வியாபாரமாச்சுன்னு வடையை பொறிச்சு தள்ளிடுறாங்க. இப்போ என்னடான்னா வலைப்பேச்சு பிஸ்மி ஜனநாயகன் படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வடையை சுட்டுக்கிட்டு இருக்கான். அதாவது ஜனநாயகன் படத்துக்கு ஐநூறு கோடி பிஸ்னஸ் ஆயிடுச்சான். கேட்குறவன் கேன பையனாக இருந்தால் ஆர்பி சுந்தராம்பாள் ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான்.
அப்படி என்ன சொல்றாங்கன்னா, நெருக்கி ஐநூறு கோடி ரூபாய் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல இந்த படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்கங்கிறது தான் இப்போ உள்ளவர்களுடைய கணிப்பா இருக்கு.
அது மட்டும் இல்லை, விஜய் வந்து பேன் இந்தியா ஸ்டாரா. உள்ளூரை தாண்டி விஜய் யாருன்னே தெரியாது. நார்த் இந்தியாவில் தெரியுதான். நார்த் இந்தியாவில் விஜய்னா ஐயோ அப்பா, ஆ அப்படி தெரியுதான். ஏன்னா வேற எந்த நடிகருக்குமே இந்த மாதிரி எல்லாம் இந்த இல்லை. விஜய்க்கு மட்டும் நார்த் இந்தியாவில் நல்லா தெரியுதான். விஜயின் பேரை சொன்னாலே தெரியுதா. என்னடா புருடா வர்றீங்க டேய்,
அடுத்து விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அவர் வந்து ஒரு பேன் வேர்ல்டு ஸ்டார்னு கூட நம்மளால சொல்ல முடியும்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஏண்டா டேய், லியோவே முதல்ல வந்து மொத்தமே வந்து நூற்றி அறுபது கோடி தான்டா வசூலாச்சுன்னு நிதிநிலை அறிக்கையிலே சொல்லிட்டாங்க. ஏன்டா களி இப்படி அவ்வளோ வசூலாச்சு இவ்வளோ வசூலாச்சுன்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட வேண்டியது ஒரு படம் ப்ரமோஷனுக்கு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த நிதிநிலை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா நூறு கோடி நூற்றம்பது கோடின்னு போட்டுறாங்க. இந்த பிஸ்மி என்னடான்னா விஜய்க்கு செம்படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். அமௌண்ட் அதிகமாக கொடுத்துருப்பாங்க போல. அதான் சவுண்டு ஓவராக இருக்குது பயப்பில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.